KL Rahul அப்படிங்கிற ஒரு பிளேயருக்கு இதுதான் பிளேஸ் அப்படிங்கிறது இன்னும் உறுதிப்படுத்தப்படலை. என்ன காரணமா இருக்கும்?
ரம்மியில் ஜோக்கர் அவர், எங்கே வேணாலும் வச்சுட்டு விளையாடுவாங்க. அந்த மாதிரி அவரை ட்ரீட் பண்ணுறாங்க. கேவலம், அசிங்கம். லெஃப்ட் ரைட் காம்பினேஷனுங்கிறது ஒரு முட்டாள்தனங்க, அபத்தம்னு சொன்னான்னா அதுதான். ஆடின ரெண்டு பேரும் பர்ஃபார்ம் பண்ணி பார்ட்னர்ஷிப்பை பண்ணி கொண்டு வந்து அந்த டீமோட வின்னிங் பொசிஷனுக்கு கொண்டு வந்து வச்ச ரெண்டு பேரும் ரைட் ஹேண்டர்ஸ். அப்போ ஒரு ரைட் ஹேண்டர் வந்து ஒரு லெக் ஸ்பின்னர் ஆட தெரியாதா? KL Rahul உக்கு லெக் ஸ்பின்னர் ஆட தெரியாதுன்னு சொல்றீங்களா? இதெல்லாம் வந்து மல்லாக்கப்படுத்து துப்பிக்கிறது. இதெல்லாம் நல்லா ஓடுற வரைக்கும் யாரும் எதுவும் பேச மாட்டாங்க. சப்போஸ் இந்த மேட்ச் தோத்துருந்தாங்கன்னா இந்த ப்ரொமோஷனை பத்தி, அக்ஷர் பட்டேல ப்ரொமோட் பண்ணதை பத்தி கிழிச்சிருப்பாங்க எல்லாரும். ஆனா இன்னைக்கு யாரும் அதை பத்தி பேசல, ஏன்னா ஜெயிச்சுட்டாங்க. இந்த மாதிரி பண்ணி பண்ணி தான் இந்த டீம் குட்டிச்சோரா போயிட்டு இருக்கு. ஏதோ ஜெயிச்சிருக்காங்க. முதல் முதல் Gambhir Rohit Sharma காம்பினேஷன்ல ஃபர்ஸ்ட் வின்னு. அதை பத்தி ரொம்ப அசிங்கமா பேச வேண்டாம்னு விட்டேன். அவர் உள்ள கொண்டு வர வேண்டிய சுச்சுவேஷன் இந்தியாவுக்கு இருந்ததுனால, இந்த செலக்டர்ஸ்க்கு இருந்ததுனால கொண்டு வந்தாங்க. என்னையடா ட்ராப் பண்ணீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஆடினாரு. அவர் வந்து கிட்டத்தட்ட மேன் ஆஃப் the match வாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரைக்கும் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இருந்தது.
ஒரு ஓப்பனிங் பேட்டர், கேப்டன், இந்த மாதிரி தொடர் தோல்வி,
ரொம்ப அவரை பற்றி நிறைய பேசிட்டோம், திருப்பி திருப்பி பேசிட்டோம். அவரோட ஃபெயில்
பட் பேச வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டே இருக்காங்கல்ல.
இருக்க உருவாக்கி தான் இருக்காரு. இன்னும் மறுபடியும் மறுபடியும் என்ன பேசுறது அவரோட ஃபெயிலியரை பற்றி. நேற்று அவுட் ஆன ஷாட் வந்து பத்துக்கு பதினோரு தடவை வெளியே அடிப்பார் அவர். அது அதாவது போராத காலம்னு வந்ததுன்னா என்ன வேணாலும் நடக்குங்க. நீங்கள் எதை தொட்டாலும் ஒரு கயிறை தொட்டால் கூட பாம்பா மாறும். ஒன்றும் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, பாவம். எனக்கு ரொம்ப பாவமாக தான் இருக்கு அவர் பார்த்தா. அவர் வந்து ஆடின மூணு ஃபார்மேட்லேயும் டெபுல மூணு விக்கெட் எடுத்திருக்காரு. அவருக்கு வந்து ஒரு ஓர வஞ்சனை இருக்கு, அவர் வந்து Gambhir வந்து பேக் பண்றாரு ரொம்ப அப்படின்னு நம்ம சொல்லி எத்தனை யாராவது பேசினா கூட யார் யாரும் பேச முடியாத அளவுக்கு வாய் அடிச்சுட்டாங்க ரெண்டு பேருமே பர்ஃபார்மன்ஸ்னால.
கிட்டத்தட்ட செவன்டி டூ ஃபார் நோ லாஸ்ல இருந்தாங்க. அந்த ஒரு ரன் அவுட் மேட்சையே மொத்தமாக மாற்றிடுச்சாங்க.
கரெக்ட், எக்ஸாக்ட்லி. அங்கே திரும்பிச்ச மேட்ச். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் ஃபார் நோ லாஸ்லேருந்து seventy seven for three, hundred and eleven for four.
three.
அதுக்கப்புறம் தலையை தூக்கல அவங்க.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India versus England first O D I complete ஆயிருக்கு. இந்த பேட்டில் வந்து கொஞ்சம் டஃபஸ்ட் பேட்டிலாக அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு இடத்துல இந்தியா வந்து கம்ஃபர்டபுளாக இந்த ஃபர்ஸ்ட் ஓடிஐ வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் ரமேஷ் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
ஒரு பிளேயிங் லெவன் வந்து எடுத்திருந்தாங்க. நம்ம நிறையா ப்ரெடிக்ஷன் பண்ணியிருந்தோம், அதுலேருந்து நிறையா சேஞ்சஸ் இருந்தது. இந்த பிளேயிங் லெவனில் உங்களுக்கு முழு திருப்தி இருந்ததா?
இல்லை, எனக்கு வந்து முழு திருப்தின்னு சொல்கிறத விட, இது வந்து அப்படி சொல்கிறத விட நான் எதிர்பார்த்தது நடக்காததுனால ஒரு ஏமாற்றம் இருந்தது. ஏன்னா நான் வந்து ஹர்ஷ்தீப் சிங் ஆடுவார்னு நினச்சேன், ஹர்ஷித் ராணா ஆடினார்.
வருண் சக்கரவர்த்தி ஆடணும்னு நான் சொன்னேன், குல்தீப் ஆடினாரு. Jaiswal யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. நானாக இருந்தேன்னா Rishabh Pant ஆடுவேன் ஃபர்ஸ்ட் மேட்ச்சு அப்படின்னு சொன்னேன். KL Rahul ஆடினார். இது இந்த மாதிரி நம்ம சொன்னது எதுவுமே நடக்கலை. அதில் நிறைய மாற்றங்கள் இருந்தது. இந்தியா கண்டிப்பாக ஜெயிப்பாங்கன்னு சொன்னேன், அது மட்டும் நடந்தது. அது சந்தோஷம்தான்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களோட பேட்டிங் யூனிட்டை எடுத்து பார்த்தோன்னா ஓப்பனிங்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. பென் டக்கட் அண்ட் Salt கிட்டத்தட்ட செவன்டி டூ ஃபார் நோ லாஸ்ல இருந்தாங்க. அந்த ஒரு ரன் அவுட் மேட்சே மொத்தமாக மாத்திருச்சா?
Correct, exactly. நல்ல டாஸ் வின் பண்ணார் Buttler. டாஸ் வின் பண்ணிவிட்டு பேட்டிங் எடுத்தார். நம்ம நான் அடிக்கடி எப்போவுமே சொல்கிற விஷயம், டாஸ் வின் பண்ணி opt for batting, put the runs on the score board, அதுக்கப்புறம் அதை அப்போ தான் போலர்ஸ்க்கு வந்து கை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். நீங்கள் அதை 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 வச்சு பார்த்தீங்கன்னா அவர் நல்ல டாஸ் வின் பண்ணார், பேட்டிங் அப் பண்ணாங்க, ஃப்ளாம்பாயிண்ட் ஸ்டார்ட் கொடுத்தாரு ஃபில் சால்ட்டும் டக்கெட்டும். கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே ஒரு எழுபது ரன் அடிச்சாங்க அவங்க.
அதுவும் ஹர்ஷித் ராணாவெல்லாம் ஒரு ஓவரில் இருபத்தாறு ரன் அடிச்சிருந்தார்.
ஆமாம், கண்ணாபின்னு அடிச்சாங்க. ஹர்ஷித் ராணா வந்து அதுக்கு அதுக்கப்புறம் வரலாம். ஆனால் எக்கச்சக்கமான ஒரு ஃப்ளாம்பாயிண்ட் ஸ்டார்ட் கொடுத்தாங்க. Seventy five for no loss in seven overs கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அவ்வளோதான். எங்கேருந்து அந்த திருஷ்டி வந்ததோ தெரியல அவங்களுக்கு. ஒரு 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 லைட்னிங் ரன் அவுட் ஒன்று ஆச்சு, கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம. Marvellous fielding effort by Shreyas Iyer, ஒரு சூப்பராக பண்ணார். அது அது வந்து ஏன்னா அந்த அந்த அளவுக்கு சேஸ் பண்ணின்னு போயிட்டு பாலை ஸ்டாப் பண்ணிட்டு வந்து pickup and throw throw was fabulous throw. கரெக்டாக ஃபர்ஸ்ட் பவுன்ஸ் விக்கெட் கீப்பருக்கு வரா மாதிரி டாப் குவாலிட்டி த்ரோ அது. அந்த மாதிரி ஒரு ஒரு ஃபீல்டிங் எஃபர்ட் வந்து ரன் அவுட் கொடுத்தது. அங்கே அங்கே திரும்பிச்ச மேட்ச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் ஃபார் நோலாஸ்லேருந்து seventy seven for three, hundred and eleven for four.
three Correct.
அதுக்கப்புறம் தலையை தூக்கல அவங்க. இருந்தது ஒரு நல்ல இன்னிங்ஸ். Buttler ஒரு ஐம்பது அடிச்சாரு, பெத்தல் ஒரு ஐம்பது அடிச்சாரு. ஆனால் ரெண்டு பேருமே வந்து அந்த அந்த ஸ்டார்ட்டை கேபிட்டலைஸ் பண்ணிக்கல. பட் அவங்க ரெண்டு பேருமே அன்ஃபார்ச்சுனேட்லி அவுட் ஆயிட்டாங்க. இந்த கடைசி ஒரு நாலஞ்சு ஓவரில் தான் நீங்கள் அதை பார்க்க முடியும். ஏன்னா விக்கெட்ஸ் இல்லை அவங்க கிட்ட. ஸோ அவங்க நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு ஓவர் வரைக்கும் இப்படி தான் தள்ளி ஆடி இருப்பாங்க. கடைசி ஒரு மூணு நாலு ஓவரில் ஏதாவது அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது அறுபது ரன் தேத்தணும்னு சொல்லிட்டு பார்த்துருப்பாங்க. அந்த ஃபிஃப்டி சிக்ஸ்டி ரன்ஸ் அவங்களுக்கு ட்ராப் ஆயிடுச்சு. நான் போன இதுலேயே ப்ரீவியூலேயே நான் சொல்லியிருந்த மாதிரி த்ரீ ஹண்ட்ரட் ரன்ஸ் விக்கெட் இது. த்ரீ ஹண்ட்ரட் ரன்ஸ் ஈஸியாக வரக்கூடிய ஒரு விக்கெட்டு. த்ரீ ஹண்ட்ரட் ரன்ஸ் கண்டிப்பாக இவங்களுக்கு வந்திருக்கும். அன்ஃபார்ச்சுனேட்லி விக்கெட்ஸ் விழுந்துடுச்சு. செட்டில் ஆன பேட்ஸ்மேன் அந்த குரூஷியல் டைமில் அவுட் ஆயிட்டாங்க. இவங்களுக்கு வந்து இந்த இந்த துரதிருஷ்டம் அவங்கள இங்கிலாந்து டீமை துரத்திட்டே தான் இருக்குது. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஹாரி ப்ரூக் மறுபடியும் ஃபெயிலியர், லிவிங்ஸ்டன் மறுபடியும் ஃபெயிலியர், Buttler பாவம் கன்வெர்ட் பண்ண முடியாமல் போச்சு. பெத்தல் சூப்பராக ஆடினார், ஃபென்டாஸ்டிக் ஆடினார். சின்ன பையன், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு பையன், has a long way to go. நிறைய இங்கிலாந்து கிரிக்கெட்டுக்கு பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இருக்காருன்னு தோணுது. பெரிய பிளேயராக வருவாருங்கிற சைன்ஸ்லாம் இருக்குது. நல்லா ஆடினாரு. பட் அவரும் அதே மாதிரி கேபிட்டலைஸ் பண்ணல. நல்லா ஸ்டார்ட் ஒரு பியூட்டிஃபுல்லாக செட்டில் ஆன ஒரு இது குரூஷியல் டைமில் போய் அவுட் ஆகிட்டு போனது வந்து நீங்கள் வந்து அவங்க அவுட் ஆகிட்டு போனாங்கன்னு சொல்கிறத விட அந்த சமயத்தில் இந்தியன் போலிங் வாஸ் ஃபேபுலஸாக இருந்தது. சூப்பராக போட்டிருந்தாங்க ஸ்பின்னர்ஸு, ரொம்ப நல்லா போட்டாங்க. அந்த ஒரு ஓவரை தவிர ஹர்ஷித் ராணா நீங்கள் பற்றி சொன்னீங்க, அவருக்கு வந்து நியூ பாலில் வந்து நார்மலாக ரன் போகிறவர் தான். ஏன்னா அவருக்கு வந்து he's not a swing bowler, அவர் வந்து ஷியர் பேஸ் போடுற ஆள். அதில் லைன் அண்ட் லெங்த் மெயின்டைன் பண்ணாருன்னா அவர் ஆட முடியாது.
கரெக்ட்,
அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட நியூ பாலை கொடுத்தது வந்து கொஞ்சம் ஒரு கேப்டன்சி ஃபிளான்னு கூட பார்க்கலாம். மேபி அடுத்த மேட்ச் கரெக்ட் பண்ணிப்பார் Rohit Sharma. ஏன்னா அந்த ஏன்னா இப்போ அந்த நியூ பாலில் வந்து இப்போ நம்ம டி டுவெண்ட்டியில் பார்த்தோம், பாண்டியா ரொம்ப நல்லா போடுறாரு. ஸோ அவர்கிட்ட ஒரு ரெண்டு ஓவர் ரெண்டு மூணு ஓவர் அவர்கிட்ட கொடுத்து பால் கொஞ்சம் தேஞ்சதுக்கப்புறம் கிரிப்பு கிடைக்கும் போது ஹர்ஷித் ராணா வந்தாருன்னா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. But okay, as a debutant, அவருக்கு டெபு வேறு. டெபுட்டன்ட் மூணு விக்கெட் எடுத்தார். சர்ப்ரைசிங்லி அவர் வந்து ஆடின மூணு ஃபார்மேட்லேயும் டெபுவில் மூணு விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ நீங்கள் கை காமிச்சு அவர் மேலே எந்த குறையும் சொல்ல முடியாது. நீங்கள் பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து ஒரு ஓர வஞ்சனை இருக்குது, அவர் வந்து Gambhir வந்து பேக் பண்ணுறாரு ரொம்ப அப்படின்னு நம்ம சொல்லி எத்தனை யாராவது பேசினா கூட யார் யாரும் பேச முடியாத அளவுக்கு வாய் அடிச்சுட்டாங்க ரெண்டு பேருமே பர்ஃபார்மன்ஸ்னால. இந்தியன் பவுலர்ஸ் மூணு ஸ்பின்னர்ஸ் ஆடினாங்க, மூணு ஸ்பின்னர்ஸும் பியூட்டிஃபுல்லாக போட்டாங்க. குல்தீப் யாதவுக்கு விக்கெட் கிடைக்கலையே தவிர பிரமாதமாக போட்டார். ஒருவேளை இந்த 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 போலிங் செட்டப் செகண்ட் போலிங் போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் பேட் பண்ணிட்டு செகண்ட் போலிங் போட்டிருந்தாங்கன்னா இன்னும் பெனட்ரேஷன் ஜாஸ்தி இருந்திருக்கும். ஏன்னா செகண்ட் செகண்ட் இன்னிங்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பால் நிறைய டேர்ன் இருந்தது.
எக்ஸாக்ட்லி.
குல்தீப் யாதவ்ல செகண்ட் போ போட்டிருந்தாருன்னா ஆடவே முடிஞ்சிருக்காது அவர். அப்படி அப்படி இருந்திருக்கும். But overall Indian team performed very well. அடுத்த கொஸ்டின் வாங்க, நானே எல்லாத்தையும் பேசி முடிச்சிட வேண்டாம்.
முகமது ஷமி நிறைய பேச்சுக்கள் இருந்தது, இன்ஜுரி கன்சர்ன் இருக்கு, அவரால் ஃபிஃப்டி ஓவர் ஃபார்மேட்ல விளையாட முடியுமா அப்படிங்கிற ஒரு தாட்லாம் இருந்தது. நேற்றுக்கு அந்த ஃபர்ஸ்ட் ஓவரே மெய்டன் போட்டு அந்த ஒரு இது பால் அந்த ஸ்விங்கு பழைய ஆறுசாமி மாதிரி ஷமியை பார்க்க முடிஞ்சதா நம்மளால்?
இன்னும் பழைய ஷமி இன்னும் வரல, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி இருக்காரு, அவ்வளோதான். கிட்டத்தட்ட பார்த்துட்டோம், அவர் சைட் ஆயிடுச்சு நம்மளுக்கு. இன்னும் அவர் இன்னும் கொஞ்சம் ரீச் ஆகணும் அவர். ஏன்னா one forty one forty one one forty two தொட்டுட்டார், அந்த ஷமி வந்துட்டார். அதுக்கப்புறம் இந்த லைன் அண்ட் லெங்த் ஷமி வந்து இன்னும் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நெருங்கணும். பட் ஷமி மாதிரி டூ குட் போலருங்க. அவருக்கு வந்து ஓவர் the wicket போட்டு அவருக்கு வந்து கொஞ்சம் அந்த இதை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொன்ன உடனே அது ரெண்டு ஹர்ஷித் ராணா ரன்னுக்கு போறான்னு தெரிஞ்ச உடனே பியூட்டிஃபுல்லாக அது ரவுண்ட் the wicket வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸாக போட்டார். இன்டு the பாடி பியூட்டிஃபுல்லாக போட்டார் டக்கெட்டுக்கு. டக்கெட் இல்லைன்னா கச்சம்ச்சன் ஏதோ ஒன்று ஆடலாம் ஆடலாம்னு இருக்கிற ஒரு பேட்ஸ்மேனாக இருக்கார் அவர். அவருக்கு அந்த மாதிரி போட்டார். ரொம்ப நல்லா இருந்தது அவரோட பர்ஃபார்மன்ஸு. விக்கெட் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி மூணு நாலு விக்கெட் விழாமல் இருக்கலாம். பட் ஷமி வந்து வந்துட்டாரு வந்துட்டு இருக்காரு, செட்டில் ஆயிடுவார்
இப்போ அவங்க பேட்டிங் லைனப்பை பொறுத்த வரைக்கும் டூ ஃபார்ட்டி எயிட் அப்படிங்கிறது குறைந்தபட்ச ஸ்கோர் தான். இன்னும் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி ரன்ஸ் அடிச்சிருந்தா கொஞ்சம் ஃபைட் பேட்டில் கொடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்.
கண்டிப்பாக, டெஃபினட்டாக, சந்தேகமே இல்லை. ஏன்னா இந்தியா வந்து சும்மா அப்படியே கேக் வாக் மாதிரி ஜெயிக்கல, ஆறு விக்கெட் விட்டுருக்காங்க. ஆறு விக்கெட் கொஞ்சம் கொஞ்சம் திமிரா கூட விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் அந்த திமிரு அன்னைக்கு முந்நூறு ரன்னை சேஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் உங்களுக்கு ப இதுவாயிருக்கும். பெரிய டோட்டலை சேஸ் பண்ணுறீங்களா, அப்போ சீக்கிரம் விக்கெட் விழுறதுக்கு தான் பாசிபிலிட்டி. ஏன்னா உங்களை அறியாமல் நீங்கள் ரன்னுக்கு போவீங்க, ரன்னுக்கு போகும்போது விக்கெட் விழுறதுக்கு சான்ஸு அப்படி அப்படி இருந்திருக்கும். டெஃபினட்டாக அவங்க நாற்பது ஐம்பது ரன் ஷார்ட், சந்தேகமே இல்லை.
Jaiswal
Jaiswal by default chance கிடைச்சது. இல்லைன்னா அவருக்கு வந்து இந்த மேட்ச் அவருக்கு ஆடி இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. அவர் கோலி அந்த இன்ஜுரினால Jaiswal டீமில் வர வேண்டியதாக போச்சு. அவருடைய ஸ்டைலில் ஸ்டார்ட் பண்ணார். ஒரு மூணு பேர் கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி ஆடினார். பட் அவருக்கு போட்ட ஒரு ஆர்ச்சரோட போலிங் இருக்கு பாருங்க, சூப்பராக போட்டார். அந்த லைன் அண்ட் லெங்த் அந்த ஜெய்ஸ்வால செட்டிலே ஆக முடியல. அவங்க அவுட் சைடு ஆஸ்டம் அப்படி நம்ம பாஷையில் சொல்லணும்னா ஆர்த்தி எடுத்தார் அவர் Jaiswal. அந்த மாதிரி தண்ணி காமிச்சார். டெஸ்ட்ல கூட அந்த மாதிரி ஆடிருப்பாங்களா போட்டிருப்பாரான்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு டெஸ்ட் குவாலிட்டி போலிங் போட்டார் ஆர்ச்சர். ஒரு வெறி வந்த மாதிரி போட்டார். அதே மாதிரி ஒரு அன்பிளேபிள் பால் அது அவுட் ஆனது கூட அவர் அந்த மாதிரி அவுட் ஆகிட்டு போனார்.
டூ டூ நீங்களே சொல்லிட்டீங்க.
Rohit
Two thou two thousand twenty four twenty five அவர் விளையாடின கிட்டத்தட்ட ஒரு பத்து லாஸ்ட் பத்து இன்னிங்ஸ் எடுத்து பார்த்தோம்னா பதினெட்டு தான் அவரோட ஹை ஸ்கோராகவே இருக்கு.
Rohit Sharma
ஒரு ஓப்பனிங் பேட்டர், கேப்டன், இந்த மாதிரி தொடர் தோல்வி. கிட்டத்தட்ட ஒரு இருபது இன்னிங்ஸ் எடுத்து பார்த்தோம்னா ஒரு ஃபிஃப்டி தான் அடிச்சிருக்காரு. அதுதான் அவரோட ஹையஸ்ட் ஸ்கோருமே.
ஆ ரொம்ப அவரை பற்றி நிறைய பேசிட்டோம், திருப்பி திருப்பி பேசிட்டோம். அவரோட ஃபெயில்
பட் பேச வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டே இருக்காங்கல்ல.
இருக்க உருவாக்கிட்டு தான் இருக்காரு. இன்னும் மறுபடியும் மறுபடியும் என்ன பேசுறது அவரோட ஃபெயிலியரை பற்றி. நேற்று அவுட் ஆன ஷாட் வந்து பத்துக்கு பதினோரு தடவை வெளியே அடிப்பார் அவர். பத்து தடவை அதை ட்ரை பண்ணாருன்னா பதினோரு தடவை வெளியே அடிக்கிறாங்க. அந்த மாதிரி அவரோட அவர் பிரெட் அண்ட் பட்டர் ஷாட்டு அது. பட் எப்படி கொடை பிடிச்சார் நேற்றுக்கு. அது அதாவது போராத காலம்னு வந்ததுன்னா என்ன வேணாலும் நடக்குங்க. நீங்கள் எதை தொட்டாலும் ஒரு கயிறை தொட்டால் கூட பாம்பாக மாறும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த பீரியடில் தான் இப்போ அந்த பீரியட் தான் அவருக்கு நடந்துட்டு இருக்கு. ஒன்றும் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, பாவம், எனக்கு ரொம்ப பாவமாக தான் இருக்குது அவர் பார்த்தா. கொஞ்சம் அதாவது இதில் வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அவருடைய அப்ரோச்சை கொஞ்சம் மாற்றிட்டா பெட்டராக இருக்கும். அதெல்லாம் அவருக்கு Rohit சர்மாக்கெல்லாம் நம்மளாம் சொல்லணுமான்னு அது அதாவது இதை எப்படி சொல்லுவாங்கன்னா, அந்த ஒரு ஒரு பண்டிட் பியூரிட்ஸ் எல்லாம் பேசும்போது கிரிக்கெட்டில் எப்போ உங்களுக்கு சரியா வரல மாட்டல சரியா அப்படின்னா the better position to play is at the non striker end அப்படிம்பாங்க. நீங்கள் நான் ஸ்ட்ரைக்கர் எண்டில் நின்று விளையாடுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு ஸ்ட்ரைக் வரும்போது டக் ஒரு பாலை தட்டி விட்டு சிங்கிள் எடுத்துட்டு அங்கே போயிடுங்க.
Single
ஒரு ஹாஃப் அன் அவர் நீங்கள் அந்த மாதிரி நின்று டைம் ஓட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு செட்டில் ஆக ஆரம்பிக்கும்.
கான்ஃபிடன்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆயிடும்.
ஆமாம், பால்லாம் கொஞ்சம் பெட்டராக சைட் ஆகும் உங்களுக்கு, அந்த மாதிரி இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம வந்து ஹிட்டிங் அவுட் ஆஃப் the வேன்னு சொல்லிட்டு அந்த அந்த தேவையில்லாத ஷாட்டுக்கெல்லாம் போகிறது இல்லை. அந்த அந்த மாதிரி போகாமல் கண் தன்னை கண்ட்ரோல் பண்ணிட்டாருன்னா பெட்டராக இருக்கும். பட் அது நம்ம அவர்கிட்ட நம்ம திருப்பி திருப்பி பேசுகிறோம், அவரோட டெம்பரமெண்ட் அந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் நின்று ஆடுற மாதிரி இல்லை. டெம்பரமெண்ட் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்ததுன்னா he will definitely come back to his own self. பாவமாக தான் இருக்குது.
Shreyas Iyer twenty twenty ஃபோரில் பல கோப்பைகளை வந்து வாங்கி கொடுத்தவர். Ranji trophy, Irani trophy, I P L trophy அப்படின்னு பல கோப்பைகளை வந்து அந்தந்த அணியில விளையாடினப்போ அந்தந்த அணிக்காக வாங்கி கொடுத்துருக்காரு. இப்போ அவரை எடுத்தது வந்து மிகப்பெரிய கேள்வி பொருளா இருந்தது. அவர் எதுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விகள் இருந்தது. அந்த இடத்துலேருந்து வந்து ஒரு பெரிய பிக் நாக் விளையாடி பேக் டு பேக் ஒரு ரெண்டு விக்கெட் விழுந்ததுக்கு அப்புறம் ஃபியர்லெஸ்ஸாக விளையாடி எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு வெற்றியை தேடி தந்திருக்காரு.
எனக்கு ரொம்ப தனிப்பட்ட முறையில் ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா நான் அவருடைய பெரிய ஃபேன். எனக்கு ஸ்ரேயஸ் ஐயர் ரொம்ப பிடிக்கும். இருக்கலாம் ரெண்டு மூணு மேட்ச் வந்து ஷார்ட் ஸ்டெப்பில் ஷார்ட் பிச் டெலிவரிஸுக்கு அவர் அவுட் அவுட் ஆகிருக்கலாம்.
ஷார்ட் டெலிவரியில அவுட் ஆகணும்.
ஆனால் அதுக்காக அவர் ஷார்ட் பிச் டெலிவரி ஆடவே தெரியாதுன்னு சொல்லிட்டு அவர் மேலே ஒரு முத்திரை குத்தி அவர் மேலே ஏதோ ஒரு அக்யூசேஷன்லாம் கொண்டு வந்து, போ நீ வெளியே போ, நீ போய் டொமஸ்டிக் கிரிக்கெட் ஆடு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரிலாம் ஒரு ஒரு இல் ட்ரீட்மெண்ட் மாதிரிலாம் அவருக்கு நடந்தது. இஷான் கிஷனுக்கும் அவருக்கும் ஒரே பீரியடில் அந்த மாதிரிலாம் நடந்தது. அவர் அதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்படல. அதுக்காக போயிட்டு உயிரை கொடுத்து அவர் மாஞ்சி மாஞ்சி டபுள் செஞ்சுரியாக அடிச்சுட்டு உள்ளே வரல. அவரோட ரெப்புடேஷன் இருக்குது, அவர் டீமில் வரணும், கண்டிப்பாக வரணும். அவர் வரக்கூடிய அளவுக்கு ஒரு பிளேயர் தான். அந்த முறையில் தான் உள்ளே கொண்டு வந்தாங்க. அவர் வந்து அவரை ட்ராப் பண்ணதுக்கப்புறம் அவர் போயிட்டு டொமஸ்டிக் கிரிக்கெட்டில் வந்து டபுள் செஞ்சுரியும் ட்ரிபிள் செஞ்சுரியும் அடிச்சுட்டு அதுலேருந்து கிளைம் பண்ணிட்டு உள்ளே வரல. அவர் உள்ளே கொண்டு வர வேண்டிய சுச்சுவேஷன் இந்தியாவுக்கு இருந்ததுனால, இந்த செலக்டர்ஸ்க்கு இருந்ததுனால கொண்டு வந்தாங்க. என்னையடா ட்ராப் பண்ணுங்க அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஆடினார். அதுவும் அந்த ஷார்ட், இப்போ அவர்கிட்ட வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ட் ஸ்டஃப்பு, ஷார்ட் பீஸ் டெலிவரிஸை வந்து அவர் ஹேண்டில் பண்ண வேண்டியது அவருக்கு ஒரு சேலஞ்சு. இப்போ அவர் பேட்டிங் வரும்போது கார்டு எடுத்ததுக்கப்புறம் அவர் மனசில் அதான் ஓடிட்டு இருந்து, முதல்ல நான் அதுலேருந்து வெளியே வரேன், அந்த இடத்த நான் வாய் அடைக்கிறேன், அதுக்கப்புறம் என் ஒரு இன்னிங்ஸ் ஆடுறேன், அதுக்கப்புறம் என் டீமை ஜெயிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படிங்கிற அந்த ஆர்டரில் தான் வந்தார் அவர். ஃபஸ்ட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆர்ச்சர் வந்து இந்த தட்டில் வச்சு சாப்பாடு கொடுப்பாங்க தெரியுமா, இந்த அந்த மாதிரி ஷார்ட் ஷார்ட்டாக போட்டு கொடுத்தாரு. அவர் பிளான் பண்ணிட்டு வந்தார், அதே மாதிரி ஷார்ட் போட்டாங்க. ஷார்ட் வந்து அடித்து அந்த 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 என்ன சொல்லலாம், அந்த முத்திரையிலேருந்து வெளியே வந்துட்டார் அவர்.
அதுலேருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அவர் நோ லுக்கிங் பேக். ஃபர்ஸ்ட் ஒரு கிளான்ஸ்ல ஆரம்பிச்சார் ஒரு ஃபோர், அதுக்கப்புறம் ரெண்டு six, back to back six, flamboyant innings சூப்பராக ஆடினாரு. டாப் குவாலிட்டி இன்னிங்ஸு. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இன்னிங்ஸை வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து நீங்கள் அந்த மாதிரி ஆடினதுக்கு இன்னும் அதுவும் ஒரு ரெண்டு ரெண்டு விக்கெட் போயிருக்கும் போது அந்த மாதிரி வந்து அவர் ஆடினதுக்கு கில்லோட இன்னிங்ஸ் அதை விட டாப்பாக இருந்தது. அதாவது ஒரு ஒன் டே இன்னிங்ஸ் எப்படி ஆடணுங்கிறத படிப்படியா படியா செங்கல் பை செங்கலா அந்த பில்டிங்கை எப்படி கட்டணுமோ அந்த மாதிரி கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அதை ரெண்டு இவர் அடிக்கிறான்னு தெரிஞ்ச உடனே அவர் உள்ளே போயிட்டார் ஷெல்லுக்குள்ளே. அவர் போயிட்டு அவர் பண்ணது பூரா இப்போ நான் வந்து Rohit Sharma சொன்ன மாதிரி அதை ரெண்டுலேருந்து ஆட ஆரம்பிச்சிட்டார். ஸ்ட்ரைக் கடங்க கிடைக்கும் போதெல்லாம் சிங்கிள்ஸ் அண்ட் டூஸ் எடுத்து ரொட்டேட் பண்ணிக்கிறது, சிங்கிள்ஸ் எடுத்து அவருக்கு ஸ்ரேயாஸுக்கு ஸ்ட்ரைக் கொடுக்கறது, அந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டு தன்னோட தான் பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சுச்சுவேஷன் வரும்போது அடிக்க ஆரம்பிச்சாரு. ரெண்டு ஷார்ட் ஆர்ம் ஜாப்லாம் பியூட்டிஃபுல்லாக ஆடினார் ஷகிப் அகமது கூட அந்த மாதிரி ஆடினார். அவருடைய ஸ்டைல் இருந்தது அதில். நல்ல இன்னிங்ஸு, நல்ல பார்ட்னர்ஷிப்பு, அது change the course of the match. Overall நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து அந்த ரன் அவுட்டும் சரி இந்த இன்னிங்ஸும் சரி அவர் வந்து கிட்டத்தட்ட மேன் ஆஃப் the match வாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரைக்கும் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இருந்தது.
KL Rahul அதுக்கப்புறம் அவர் தான் அந்த பிளேஸ்ல வந்து விளையாடுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கப்பட்டது. பட் ஆனால் லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் அப்படிங்கிறதுனால அக்ஷர் பட்டேலை முன்னாடி இறக்கி விட்டாங்க. அவரும் ஒரு பெரிய நாக் விளையாடிட்டு தான் போயிருக்காரு அக்ஷரும். KL Rahul அப்படிங்கிற ஒரு பிளேயருக்கு இதுதான் பிளேஸ் அப்படிங்கிறது இன்னும் உறுதிப்படுத்தப்படலை. என்ன காரணமா இருக்கும்?
ரம்மியில ஜோக்கர் அவர், எங்கே வேணாலும் வச்சுட்டு விளையாடுவாங்க. அந்த மாதிரி அவரை ட்ரீட் பண்ணுறாங்க. கேவலம், அசிங்கம். அந்த மாதிரி அதுவும் KL Rahul மாதிரி ஒரு ஆளை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணுறீங்க. லெஃப்ட் ரைட் காம்பினேஷனுங்கிறது ஒரு முட்டாள்தனங்க, ஒரு முட்டாள்தனம், அபத்தம்னு சொன்னான்னா அதுதான். ஆடின ரெண்டு பேரும் பர்ஃபார்ம் பண்ணி பார்ட்னர்ஷிப்பை பண்ணி கொண்டு வந்து அந்த டீமோட வின்னிங் பொசிஷனுக்கு கொண்டு வந்து வச்ச ரெண்டு பேரும் ரைட் ஹேண்டர்ஸ். அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க இப்போ நீங்க? ரெண்டு ரைட் ஹேண்டர்ஸ் ஆடி தானே உங்களுக்கு காமிச்சிருக்காங்க எப்படி ஆடணுங்கிறது. அப்போ ஏன் இந்த ரைட் ஹேண்டரை நீங்க ப்ரொடெக்ட் பண்றீங்க? இங்கேருந்து திடீர்னு எங்க வந்து உங்களுக்கு லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷன் வந்தது? அக்ஷர் பட்டேலோட பர்ஃபார்மன்ஸை நான் பேசவே இல்லை. அவருக்கு சான்ஸ் கொடுத்தாங்க, சான்ஸ் கிடைச்சது, அவர் யூஸ் பண்ணிட்டாரு.
லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷனை பத்தி மட்டும் சொல்றோம்.
அதை மட்டும் தான் நான் பேசுறேன். அக்ஷர் பட்டேலோட பர்ஃபார்மன்ஸ் எடுத்து ஓரமா வச்சிருங்க. இந்த left and right left right காம்பினேஷனுங்கிறது என்ன மந்திரம் எனக்கு புரியவே இல்லை. எதுக்கு இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டுங்க இது? இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல நீங்க அப்படி அப்படி அப்படிலாம் பார்த்து ஆட முடியும். அப்போ ஒரு ரைட் ஹேண்டர் வந்து ஒரு லெக் ஸ்பின்னர் ஆடவே தெரியாதா? KL Rahul உக்கு லெக் ஸ்பின்னர் ஆட தெரியாதுன்னு சொல்றீங்களா? என்ன கம்யூனிகேட் பண்ண வரீங்க? முட்டாள்தனங்க இது. இது மாதிரி ஒரு அசிங்கம் எதுவுமே கிடையாது இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல. அதுவும் இந்த மாதிரி ஒரு பிளேயர் I can understand. ஒரு புதுசா வந்து ரிங்கு சிங்குன்னு வச்சுக்கோங்களேன், ரிங்கு சிங்கோட இடத்த அவர் ரிங்கு சிங்கை அனுப்பாம ஒரு ரைட் ஹேண்டர் அனுப்பி லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் பண்ணணும்னு சொன்னா கூட ஒழிஞ்சு போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா புதுசு, அவர் போய் எக்ஸ்போஸ் பண்ண விரும்பலன்னு சொல்லலாம். நீங்க KL Rahul ஐ ப்ரிஃபர் பண்றீங்க ஓவர் Rishabh Pant. அப்படி பண்ணிட்டு அவரை பேட்டிங் கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
எப்படி அவரோட பர்ஃபார்மன்ஸை எப்படி நீங்கள் எவாலுவேட் பண்ண போறீங்க? இப்போ அடுத்த மேட்ச் நீங்கள் அவர் என்ன பண்ண போறீங்க? இப்போ வந்து கடைசியில் வந்து கொடுத்து அந்த ஆள் அவுட் ஆகிட்டு போயிட்டார். இப்போ அடுத்த மேட்ச் நீங்கள் வந்து KL Rahul பர்ஃபார்ம் பண்ணாருன்னு எடுத்துப்பீங்களா, ஃபெயில் ஃபெயிலுன்னு எடுத்துப்பீங்களா? ரிஷப் பந்தோட பாசி உள்ள வரதுக்கு பாசிபிலிட்டி என்ன ஆச்சு? ரூல் அவுட் பண்ணிட்டீங்க. இப்போ வந்து நீங்கள் ரிஷப் பந்தை தள்ளிட்டீங்க. ரிஷப் பந்தோட கிளைமை, உள்ள வர கிளைமை அவன் இருக்கிற ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பாசிபிலிட்டியை கொண்டுட்டீங்க நீங்கள். ஏன்னா இப்போ இந்த ஆள் KL Rahul ஐ ஃபெயிலுன்னு நீங்கள் காட்ட முடியாது. அவர் வந்த பொசிஷன் அந்த மாதிரி, அவரோட இடத்துல நீங்கள் அனுப்பல, அதனால ஃபெயிலுன்னு காட்ட முடியாது. இவர் சக்சஸ்ன்னு காட்ட முடியாது அவரை ரீடைன் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி டைலமா ஏன் பண்றாங்கன்னு தெரியல. அவரோட அவரை ஒரு ஒரு ஸ்லாட்டுக்காக எடுக்கிறீங்க, அந்த ஸ்லாட்டை அவர் பர்ஃபார்ம் பண்ண விடலைன்னா எதுக்கு அவர் டீம்ல எடுக்கணும்? முட்டாள்தனங்க இது. இந்த மாதிரி பண்ணி பண்ணி தான் இந்த டீம் குட்டிச்சோரா போயிட்டு இருக்கு. ஏதோ ஜெயிச்சிருக்காங்க. முதல் முதல் Gambhir Rohit Sharma காம்பினேஷன்ல ஃபர்ஸ்ட் வின்னு. அதை பத்தி ரொம்ப அசிங்கமா பேச வேண்டாம்னு விட்டேன்.
அதாவது ஓடிஐ ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும்
இல்ல இல்ல டெஸ்டே எடுத்துக்கோங்க, எங்க வின் பண்ணாங்க? Gambhir வந்ததுக்கு அப்புறம் Rohit Sharma கேப்டன்சில வின் பண்ண ஒரு டெஸ்ட் கூட பும்ரா தானே கேப்டன்.
இப்படி ஷஃபிள் பண்ணிட்டே இருக்கும்போது பிஜிடியில பாத்தீங்கன்னா ஓப்பனிங் இறங்கினாரு, அப்புறம் Rohit வந்ததுக்கு அப்புறம் ஒன் டவுன் இறக்கினாங்க, இப்போ வந்து சிக்ஸ்த் செவன்த் டவுன் இறக்குறாங்க. நீங்க சொல்ற மாதிரி அவரோட சான்ஸையும் பறிக்கிறாங்க, அவர் இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கிற இன்னொருத்தர் சான்ஸையும் பறிக்கிறாங்க.
எக்ஸாக்ட்லி அதுதான் நான் சொல்றேன். இது அதுதான் முட்டாள்தனமா இருக்குது. நீங்க இப்போ ரிஷப் பந்தை நீ இப்போ நான் கேட்குறேன், சப்போஸ் கேஎலுக்கு பதிலாக ரிஷப் Pant ஆடி இருந்தாருன்னா அக்ஷர் பட்டேல் வந்திருப்பாரா?
பெரிய கேள்விதான்.
ஏன்னா அப்போ வந்து K Rishabh Pant left hander, அதனால நம்ம பந்தையே அனுப்பினோம்னு சொல்லுவான். அவன் போயிட்டு ஒரு அஞ்சு ரெண்டுல அவுட் ஆயிட்டாரு, அப்போ பரவாயில்லையா? இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இதெல்லாம் வந்து மல்லாக்கப்படுத்து துப்பிக்கிறது. இதெல்லாம் ஓடுற வரைக்கும் நல்லா ஓடுற வரைக்கும் யாரும் எதுவும் பேச மாட்டாங்க. சப்போஸ் இந்த மேட்ச் தோத்துருந்தாங்கன்னா இந்த ப்ரொமோஷனை பத்தி அக்ஷர் பட்டேலை ப்ரொமோட் பண்ணதை பத்தி கிழிச்சிருப்பாங்க எல்லாரும். ஆனா இன்னைக்கு யாரும் அதை பத்தி பேசல, ஏன்னா ஜெயிச்சுட்டாங்க.
இப்போ ஜடேஜாக்கு ரீப்ளேஸா தான் ஒரு ஆளா அக்ஷர் பட்டேலை பாக்குறாங்க. ஜடேஜா பாத்தீங்கன்னா விக்கெட்டை எடுத்து கொடுத்து அவர் ஒரு மாதிரி ஸ்டே பண்ணிட்டாரு. அடுத்தது இவரால் பெருசா விக்கெட் எடுத்து கொடுக்க முடியலனாலும் அதை பேட்டிங்ல கான்ட்ரிபியூட் பண்ணி காமிச்சிட்டாரு.
இல்ல இல்ல போலிங்கே நல்லா தான் போட்டாரு. போலிங் நல்லா தான், கொஞ்சம் ரன்ஸ் போச்சே தவிர ஜடேஜாவோட கம்பேர் பண்ணாதீங்க. அக்ஷர் பட்டேல தனியா ஒரு போலரை பாத்தீங்கன்னா நல்லா தான் போட்டாரு, என்ன தப்பா போட்டாரு?
ஏன்னா லைக் டு லைக் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு அக்ஷரையும் ஜடேஜாவும் தானே ஒரு தராசுல வச்சு பாக்குறாங்க இங்க.
கரெக்டு. இப்ப கூட சொல்றேன், இப்ப ரெண்டு பேருக்கு பதிலாக வருண் சக்கரவர்த்தி ஆடி இருந்தா இது விட்டுட been much much better. இரநூத்தி இருபது இப்போ வந்திருக்கிறதே ஜாஸ்தி அவங்க டெஃபினட்டா. நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், பட் இவங்க இவங்க நீங்க எதுவும் பண்ண முடியாது. சான்ஸ் கொடுக்குறீங்க, சான்ஸ் கொடுத்து அவங்க பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா நீங்க எதுவும் பேச முடியாது. புரிஞ்சுதா? இப்ப நீங்க வந்து ஜடேஜாவையும் அக்ஷர் பட்டேலையும் ரெண்டு பேரையும் லெவன்ல எடுத்ததை பத்தி எதுவும் கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது. ரெண்டு பேரும் பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
அக்ஷர் பட்டேல் ப்ரமோட் பண்ணதை பத்தி நீங்க எதுவும் கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது. அவரை பொறுத்த வரைக்கும் perform பண்ணிட்டாரு.
Correct
பண்ணிருக்கணுமாங்கிறது தான் கேள்வி. இப்போ வந்து இந்த ரெண்டு பேரும் லெவன்ல இருந்திருக்கணுமாங்கிறது தான் கேள்வி. ஏன்னா உங்ககிட்ட வெரைட்டிஸ் இருக்குல்ல உள்ள.
correct.
Varun சக்கரவர்த்தி நீங்க எடுத்து, வருண் சக்கரவர்த்தி நான் திருப்பி திருப்பி சொல்றேன், ஸ்குவாட்ல ஃபிஃப்டீன்ல எடுத்துட்டு லெவன்ல அவர் ஆடலைன்னா அர்த்தமே இல்லை. அவரை நீங்க எடுக்காதீங்க ஸ்குவாட்ல. அவர் லெவன்ல உங்களால சான்ஸ் கொடுக்க முடியலன்னா அவரை ஸ்குவாட்லயே எடுக்கிறதுக்கு அவசியம் இல்லை. அவரை நீங்க எப்போ ஸ்குவாட்ல எடுக்கிறீங்களோ லெவன்ல ஆடுங்க. அவர் வந்து மேட்ச் வின்னர். இந்த மேட்ச் மறுபடியும் சொல்றேன், ஜெயிச்சிட்டாங்க, அதனால நிறைய விஷயங்கள் பேசப்படாம போயிடும், அவ்வளவுதான்.
ஓகே சார், பார்க்கலாம். நீங்கள் சொன்ன ஒரு பாயிண்ட் மாதிரி பார்த்தோம்னா Rohit அண்டு Gambhir ஓட ஒரு கூட்டணியில முதல் வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஓடிஐல நிறையா மாற்றங்கள் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையாவே இருக்கு. ஏன்னா Gill உம் ஒரு இன்ஜுரியில கஷ்டப்படுறதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. Virat Kohli ஒரு ஃபிட்னஸ்லேருந்து திரும்பி வரும்போது நிறையா டீம் காம்பினேஷன் சேஞ்ச் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். செகண்ட் டி டுவெண்ட்டி இன்னும் கொஞ்சம் டஃபஸ்ட் பேட்டிலாக தான் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.